நீங்க ஏன் இந்த நெல் விவசாயத்திலிருந்து மாற்று பயிரை தேர்வு செய்தீங்க?
ஒன்று வந்து என்னோட வருமானம் ஒன்று. இது ரொம்ப நாள் என்னோட வேலை நிலைத்திருக்குமான்னு தெரியாது.
Super super.
வேலையை ஆமாம்.
இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு.
ரெண்டாவது வந்து நான் வந்தால் தான் அடுத்து என் பையன் வருவான் விவசாயத்துக்கு.
சூப்பர்.
அவனுக்கு தேவையான மரங்கள் எல்லாமே ஒரு பல்லுயிர் பெருக்கமாக உருவாக்கி எல்லா, அதாவது என்னை பொறுத்தவரையும் எல்லா மரத்தையும் நம்மளே சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது.
ஓ ம் ம்
இந்த மண்ணுக்கு நம்மள மாதிரி இருக்க பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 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 மரம் அங்கங்கே ஒன்று ஒன்றாவது வச்சிருக்கணும்.
ம் சூப்பர் சூப்பர். அதான் சாருடைய தோட்டத்துல இங்க பாருங்க விவாஸ், ரெண்டு தென்னை மரம் இருக்கு. அதுல கூட தூக்குனாங்குருவி கூடு கட்டுவதற்கான சூழ்நிலைகளை அவர் உருவாக்கி வச்சிருக்காரு.
அடுத்து வந்து இங்கே எல்லாமே நெல் தான் போடுறாங்க. அடுத்தது முயற்சி பண்ண கொஞ்சம் தயங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் கிடையாது, எல்லாம் நெல் போட ஆடு மேய்க்க.
ம் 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 ஓகே. ம்
சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தோம்னா இன்னும் நாலு பேர் வைப்பாங்கல்ல.
ம்
எவ்வளோ பெரிய வறட்சி களிமை களி மண்ணையும் நீங்கள் தென்னை மரத்தை கொண்டு வந்து காமிச்சிருக்கீங்க.
ம் ம்
ஸோ அதனால் வந்து உங்களை கூப்பிட்டு உங்கள்கிட்டயே கன்றுகள் அந்த குயிக்கர் அவதாரம் எல்லாம் சரி அதை வச்சு முயற்சி பண்ணி பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
சக்தி இருக்கும்போதே முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர்.